அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்ம வந்து நம்ம குடும்பத்தில் வந்து சில உறவுகள் வந்து இருப்பாங்க. மாமியார், மருமகள், கணவன், மனைவி, அக்கா, தங்கச்சி, அம்மா, பொண்ணு, இப்படி நிறைய உறவுகள் வந்து நம்ம வீட்டில் வந்து இருப்பாங்க. நமக்குள்ளே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். ஏதோ ஒரு வாக்குவாதம், சண்டை, மனஸ்தாபம், இப்படி ஏதாவது ஒன்று வீட்டில் இருந்ததுன்னா அதை வந்து அக்கம் பக்கத்தில் வந்து நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ரொம்ப வசதியாக போயிடும். நம்ம வீட்டு பிரச்சனைகளை பேச அவங்க வீட்டிலேருந்து ஒரு ஆள் சரியான ஆள் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே அடுத்த வாட்டி அவங்கள்ட்ட பேசுகிறனாலும் அவங்களே கூப்பிட்டு நம்மக்கிட்ட நம்ம குடும்பத்தை பற்றி நம்மக்கிட்டே வந்து குறை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு நம்மளே வந்து அவங்களுக்கு வந்து அலோட் பண்ணி கொடுத்துட்றோம். அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எவ்வளோ பிரச்சனைகள் வீட்டில் நடந்தாலும் அதை அக்கம் பக்கத்தில் போய் பேசாதீங்க, அதை சொல்லணும்னு நினைக்காதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அது பிரச்சனை நீங்களே தேடிக்கிற மாதிரி. நல்லா இருக்கிற குடும்பத்தை ஏதாவது ஒன்று சொல்லி தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்பட்டு குடும்பங்கள் நிறைய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்குது. நம்ம வீட்டில் பிரச்சனைனா நமக்குள்ளேயே வந்து பேசி தீர்த்துக்கணும். கணவன் மனைவி சண்டையா அவங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கணும். மாமியார் மருமகள் சண்டையா வீட்டிலேயே பேசி தீர்த்துக்கணும். இந்த பிரச்சனை வந்து வெளியில் போச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்த பிரச்சனைகள் நமக்கு நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. எவ்வளோ பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்கும் தான், எவ்வளோ மனஸ்தாபங்கள் வரும் தான், இன்றைக்கி வரும் நாளைக்கு போயிடும். அதை வந்து நம்ம வந்து பக்கத்தில் எல்லாம் வந்து நம்ம அக்கம் பக்கத்து வீட்டில் போய் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம குடும்பத்துக்கு நாமளே வந்து செய்துக்கிற சதி மாதிரி ஆகிடும். ஒவ்வொருத்தவங்க பாருங்கள், அவங்க வீட்டில் ஆயிரம் பிரச்சனைகள் நடக்கும், ஆனால் அது சொல்லவே மாட்டாங்க. அவங்க அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம பிரச்சனையை மட்டும் அவங்க தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப விரும்புவாங்க, ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஏதாவது நம்ம யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சண்டை நடக்குது அப்படின்னு நம்ம கேட்டோம், என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லை சும்மா அப்படின்னு மறைச்சிருவாங்க. இதே நம்ம வீட்டில் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதை வந்து, ஏன்னா நம்ம தான் போய் சொல்கிறோமே முதல்ல, நம்ம வீட்டு பிரச்சனை நாமளே போய் சொல்லிடுறோம் இல்லையா, அது அவங்களுக்கு வசதியாக போயிடுது. உடனே ஓடி வந்து நம்மக்கிட்டே வந்து நம்ம குடும்பத்தை பற்றி தப்பு தப்பாக பேசுவாங்க, அவங்க அப்படி இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது, ஏன்னா நம்மளே போய் பேசுகிறோம் இல்லையா. அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் ஆயிரம் பிரச்சனைகள் நடக்கும், அதை போய் நம்ம வெளியில் வந்து சொல்லக்கூடாது, அக்கம் பக்கத்தில் போய் பேசக்கூடாது. இப்படி பேசணும் அப்படின்னு சொன்னால் நம்ம குடும்பத்துக்கு நாமளே வச்சுக்கிற ஆப்பா வந்து நமக்கே அமைஞ்சிரும் அது. அதனால் என்ன செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டு பிரச்சனைகளை வெளியில் சொல்கிறதுக்கு சொல்லாத இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுதான் நமக்கு வந்து நம்ம குடும்பத்துக்கும் நல்லது.
இன்றைக்கி எத்தனையோ குடும்பங்கள் வந்து பிரிஞ்சு போகிறதுக்கு, நம்ம குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கு அக்கம் பக்கத்தினர்கிட்ட நம்ம வந்து சொல்லிக்கிற ஒரு சில விஷயங்களாக தான் இருக்கும். இதை வந்து நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வு வேறு எங்கேயுமே இல்லை, நம்மக்கிட்ட தான் இருக்குது. இன்னொருத்தவங்கள்ட்ட போய் நம்ம விஷய விஷயங்களை நம்ம வீட்டு விஷயங்களை வந்து போய் சொன்னோன்னா அது சரியாக நம்ம வாழ்க்கைக்கு அமையாது, அது சரியாகாது. அதனால் எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் வீட்டு விஷயத்த வெளியில் போய் ஷேர் பண்ணிக்காதீங்க. யோசித்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.